ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஏன் வீடியோ அப்லோட் பண்ணலினா, என் சிஸ்டரோட பொண்ணுக்கு மேரேஜுங்க. அதனால் என்னால் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண முடில, என்னால் இன்ஃபார்மும் பண்ண முடில. ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணாதான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட முடியும். அதனால் அதுவும் என்னால் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண முடில. ரொம்ப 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 சாரிங்க. இனிமேல் இந்த மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்துக்கிறேன். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மகிழ மரத்தை தான் பற்றி பார்க்க போகிறோங்க. இதுதான் மகிழ மரங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது மகிழ மரத்துக்கு தாய்நாடு வந்து இந்தியா தாங்க. ஆனால் நம்மளை சில பேருக்கு இது மகிழ மரத்தை பற்றி என்னன்னே தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு மகிழ மரம் வந்து நல்லா ஃபாரஸ்ட் ஏரியாவில் தாங்க இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, வீட்டுக்கு முன்னாடி தோட்டம், காடு இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. இந்த மகிழ மரம் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சாம்பிளிங்ஸ் வந்து நர்சரி, ப்ரைவேட் நர்சரியிலேருந்து வாங்கி வைக்கலாங்க. ஆறுலேருந்து எட்டு அடி வரைக்கும் அந்த சாம்பிளிங்ஸ் இருக்கும். அது அதனோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகுங்க. கொஞ்சம் சின்ன சாம்பிளிங்காக இருந்துச்சுன்னா நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும். இதே வந்து பெரிய சாம்பிளிங்ஸு கொஞ்சம் ஒரு எட்டு அடிக்கு மேலே அப்படிங்கும்போது நம்மளுக்கு இரநூத்தம்பது முந்நூறு கூட வரலாங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட் நர்சரி, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நர்சரியிலேயே வந்து மகிழம் மரம்னு கேட்டிங்கனாவே இந்த சாம்பிளிங்ஸ் கிடைக்கும். அது வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து மண் வந்து எந்த மண்ணாக வேணாலும் இருக்கலாங்க. செம்மண் தான் வேணும், பிளாக் சாயில் தான் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம நார்மலாக நம்ம வீட்டுக்கு முன்னாடி எந்த மண்ணில் வச்சிங்கனாலும் கண்டிப்பாக இது வந்துடும். இதுக்கு வந்து ரொம்ப இடம் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. கொஞ்சமாக இடம் இருந்ததுனாலே போதும். ஆனால் அது வந்து மரம் வந்து ரொம்ப பெருசெல்லாம் ஆகாது, புஷ்ஷி டைப்பாக தான், அடர்த்தியாக அடர்த்தியாக நிழல் மரமாக தான் இருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மகிழ மரம் வந்து நிழலுக்காக தான் வைக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இதில் வந்து எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஆயுர்வேதா, சித்தால எல்லாத்துலேயும் வந்துட்டு இந்த மகிழ மரம் வந்து ரொம்ப ரொம்ப மெடிஷ்னல் வேல்யூங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணத்துக்கு யூஸ் ஆகுது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மகிழ மரம் வந்து நம்ம வந்து புல்லட் ட்ரீன்னு சொல்லுவோம். புல்லட் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இலை பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக தோல் மாதிரி இருக்கும், பச்சை பசையேர்னு இருக்குங்க. எப்போவுமே வந்து அந்த காஞ்ச மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. பச்சை பசையேர்னு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். இதனோட இந்த இலையினோட மகத்துவமே என்னென்னு பார்த்தீங்கன்னா காஞ்சு கீழே எல்லாம் நிறையாலாம் விழுகாது. இப்போ வேப்ப மரமாட்டவெல்லாம் வந்து இலை வந்து ஃபுல்லாக கீழே விழுந்து வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அது கூட்டுறது கஷ்டம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கவே வேண்டியது இல்லைங்க. ஏன்னா வந்துட்டு இலை வந்து விழுகாது. அப்படியே லைட்டாக ஒன்று ஒன்று இந்த மாதிரி பழுக்கும், அவ்வளோதாங்க. ரொம்ப வந்து இதில் இலையே விழுகாது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகிழம் பூக்களில் வந்து எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த பூக்கள் வந்து இந்த இலைக்கு நடுவில் நடுவில் இடுக்குகளில் வந்துட்டு பூக்கள் பூக்குங்க. நிறைய பஞ்ச் பஞ்சாக நல்லா வந்து வெள்ளையாக க்ரீமி ஒயிட்டாக கொத்து கொத்தாக தான் பூக்குங்க. இந்த பூக்கள் வந்து நட்சத்திர வடிவில் இருக்குங்க. அப்புறம் இந்த பூக்களை வந்து நம்ம பறித்து நல்லா காய காஞ்சதுக்கப்புறம் காஞ்சாலும் வந்துட்டு இதில் ரொம்ப வாசமாக இருக்குங்க. நம்ம அந்த பூ பூத்துருக்குனாலே அந்த மரத்துக்கிட்ட போனோம்னா நம்மளுக்கு அந்த வாசம் வந்து நம்மளை ஈர்த்து கவர்ந்துங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த வாசம் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதில் வந்து நீங்கள் வந்து காஞ்ச பூக்கள்னாலும் நம்மளுக்கு வாசம் அடிக்குங்க. எந்த மரத்துலேயும் எந்த பூவும் வந்து நம்மளுக்கு காஞ்சதுன்னா அதனோட வாசம் போயிடும். ஆனால் இதனோட மகிழ மரத்தோட சிறப்பு தன்மையே வந்துட்டு அந்த பூக்கள் வந்து காஞ்சாலும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா வாசம் கொடுக்குங்க. அந்த காஞ்சதை வந்து நல்லா நம்ம எடுத்து நிழல்ல வச்சு உலர்த்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக்கி அந்த பொடியை வந்துட்டு அந்த பொடியை வந்துட்டு நல்லா மூக்குக்கிட்ட வச்சு நல்லா உறிஞ்சினீங்கன்னா உறிஞ்சினதே நம்ம தலையில் இருக்கிற அந்த நீர் கோர்த்ததெல்லாம் வந்துட்டு ரிலீஃப் ஆகி தலைவலி கண்டிப்பாக குறையுங்க. மைக்ரேனுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு மெடிசின்னே சொல்லலாம். நல்லா உறிஞ்சினீங்கன்னா அந்த தலைவலி வந்து குறைஞ்சிரும், மைக்ரேன் பிரச்சனையும் சரியாகும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பொடியாக்குனதை வந்துட்டு உறிஞ்சினீங்கன்னா தலைவலி, சைனஸ், மைக்ரேன்ஸ் எல்லாம் சரியாகும். அதே அந்த பொடியை வந்துட்டு தண்ணியில் கொதிக்க விட்டு குடிச்சிங்கன்னா நம்மளோட உடல் சோர்வு குறையும், தோள்பட்ட வலியெல்லாம் நீங்கும், ஞாபக சக்தி கண்டிப்பாக அதிகரிக்குமாமாங்க. அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், நரம்பு சதையெல்லாம் வந்து வலுவாக இருக்குமாமாங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம பூவை வந்து நிழல்ல கா நிழல்ல நல்லா காய வச்சு பொடியாக்கி செஞ்சோன்னா இந்த பலன்கள்லாம் கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பூவை பற்றி பார்த்தோம். இனி அடுத்து காய்கள். அந்த பூ வந்து பூத்து குலுங்கி காயாக மாறி மொதல் காய் வந்து பச்சை கலரில் இருக்குங்க. இந்த காய் வந்து இனிப்பு துவர்ப்பு ரெண்டு சுவையும் கலந்தது. அடுத்தது வந்து பழுத்தது பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சு கலரில், இந்த மாதிரி லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த காய் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் எட்டு டு பத்து காய் வரைக்குமே சாப்பிட்லாம். அது வந்து சதை பகுதி எடுத்து நல்லாவே சாப்பிட்லாம். நல்லா இனிப்பு சுவையாக தாங்க இருக்கும். இனிப்பு ப்ளஸ் துவர்ப்பு சுவையாக தான் இருக்கும். இந்த காய் சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு வந்துட்டு யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாகும். யூட்ரஸில் வந்து நீர் கட்டி, கர்ப்பப்பை நீர் கட்டி வந்து சரியாகும். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணுங்க, வயிற்றில் வந்து பொரும்பல், வயிற்று உப்பசம், ஏப்ப வர்றது, அப்புறம் மலச்சிக்கலுக்கெல்லாம் வந்து இந்த காயை சாப்பிட்டிங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்குங்க. அப்புறம் வந்துட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா பசிக்கலைன்னு சொல்கிறாங்களங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த காயை சாப்பிட்டா பசியின்மையெல்லாம் சரியாகும். அப் அப்புறம் இந்த மரத்தில் இருக்கிற பட்டை எப்படி பயன் அப்புறம் இந்த பட்டையை வந்து நல்லா கொதிக்குட்ட தண்ணி வந்து குடிச்சிங்கன்னா பல் வலி, பல்ல எவுரு வீக்கம், அப்புறம் சொத்த பல் இருந்து ஆடுறது, அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுதுங்க. பல் நோய்க்கு இது மெயின் மெடிசனாக யூஸ் ஆகுது. நம்ம அந்த பட்டை தண்ணியை கொதி கொதிக்க வச்சு குடித்தாலே பல் வலி, ஈரில் ஏற்படுற பிரச்சனை, பல் ஆடுறது எல்லாமே சரியாகுதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டையை வந்து அரைச்சி அந்த எண்ணெய் எடுத்து நம்ம வந்து மூட்டுக்கு மூட்டு முழங்காலுக்கெல்லாம் தேய்ச்சோன்னா மூட்டு வலி சரியாகுதுங்க. அப்புறம் வந்துட்டு அந்த எண்ணெய் வந்து பாத வெடிப்பு இருக்குதுல்ல, எல்லாத்துக்கும் நடந்து அந்த பெரியவங்களுக்கெல்லாம் நடந்து காலில் வெடிப்பு, அதுக்கு அந்த எண்ணெயை தடவுனீங்கன்னா பாத வெடிப்பு சரியாகுதுங்க. இந்த பட்டை வந்து மெயினாக பல் வலிக்கும், மூட்டு வலி, கால் வெடிப்பு, இந்த மூணுக்கும் பட்டை தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டையை அரைச்சி எண்ணெய் வந்து மூட்டு வலிக்கும் கால் வெடிப்புக்கு யூஸ் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் அந்த விதை பார்த்திங்கன்னா விதை வந்து
மாங்காய் விதை மாதிரி தான் உள்ளே வந்துட்டு ப்ரௌன் கலரில் சின்ன கொட்டை மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு அரைச்சி அந்த எண்ணெய் எடுத்து நீங்கள் இந்த புண்ணு, சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஆறாத புண்ணுக்கெல்லாம் வந்து அந்த எண்ணெய் தடவினீங்கன்னா சீக்கிரமாகவே புண்ணு ஆறிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது ஏன் புல்லட் ட்ரீன்னு சொல்கிறோன்னா, மகிழ மரத்தை ஏன் புல்லட் ட்ரீன்னு சொல்கிறோன்னா, இந்த டிம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்துட்டு அந்த மரம், மகிழ மரத்தோட அந்த மரத்தையெல்லாம் எடுத்து சோபா செட்டு, கதவு, ஜன்னலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் இதை வந்துட்டு புல்லட் ட்ரீன்னு சொல்கிறோம். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த டிம்பர் வந்துட்டு எடுத்து ஊதுபத்தி செய்கிறதுக்கு வந்து மெயினாக யூஸ் ஆகுது. இது வரைக்கும் எல்லா இலை, பூக்கள், காய், டிம்பர், அதனோட பட்டை எல்லாமே ஒவ்வொரு பாகங்களுமே மகிழ மரத்தில் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் சொன்னது எல்லாமே கொஞ்சமாவது கடுகளவாவது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் வந்துட்டு கொஞ்சம் இடம் இருந்துச்சுனாலே காடு, தோட்டம், எங்கே இடம் இருந்தாலும் நீங்கள் வந்து பெஸ்ட்டு சாய்ஸாக இந்த மகிழ மரத்தை வந்து வாங்கி நடலாம். நல்ல இதில் வந்துட்டு காற்று, நல்ல காற்று வீசும். இந்த நச்சுத்தன்மையெல்லாம் அது எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல காற்று கொடுக்கும்போது நல்ல மன அமைதியாகவும் நல்ல தூக்கமும் வரும்.
இந்த மகிழ மரம் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சு ஒன்றையிலிருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து குறுகிய காலத்திலேயே இந்த மகிழ மரம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. அந்த டிம்பர் எல்லாம் வந்துட்டு நம்ம வித் விற்கலாம். நம்மளுக்கு இது வந்து ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக இந்த மகிழ மரத்தை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு அதை வந்து
நல்லா பயனுள்ளதாக யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விலாகில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye bye, see you tomorrow. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.